ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் கோணாங்கி அடிக்கிறவங்கள குடிமி சும்மா ஆடுமா. ஒரு ஃபேமிலி அன்னைக்கு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி குட் ஃப்ரை ஃப்ரைடே அன்னைக்கு, அதனால கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி போனாங்க. கோயிலுக்கு ரெண்டு சைடுமே ரெண்டு ரெண்டு பூ கடையாம். இந்த பக்கம் ஒருத்தவங்க என் கடையில் வந்து செருப்பு விடுமா, என் கடையில் வந்து செருப்பு விடுமா, அந்த கடையில் என் கடையில் வந்து செருப்பு விடுமா செருப்பு விடுமா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, என்ன நம்மளோட செருப்பை பாதுகாக்கிறது இவங்களுக்கு எவ்வளோ அக்கறை அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா ரொம்ப நேரமாக கூப்பிட்டு இருந்துச்சான். அவங்க கடைக்கு போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் செருப்பை விட்டு போனாங்கன்னா, என்னம்மா செருப்பை விட்டு அப்படியே போகிற அப்படின்னு சொன்னாங்க. ஏ அப்படின்னு அந்த கடைக்காரங்க பார்த்தாங்க. இவங்க ஏ அப்படின்னு பார்த்தாங்க. ஒன்னே ஆமாம் செருப்பை விட சொல்லி நீங்கள் தானே அவ்வளோ நேரம் கூப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏம்மா நான் கூப்பிட்டது ஏதாவது சாமிக்கு தரசம் ஏதாவது வாங்கலாம், அப்படியே செருப்பு பார்த்துக்க போனேன், உனக்கு சும்மா பார்த்துப்பாங்களா உன் செருப்பு அப்படின்னு சொன்னாங்க. ஆ அப்படின்னு பார்த்தாங்க. இல்லைங்க நான் செருப்பை இங்கே விட்றேன், வேறு கடையில் போய் அதை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. வேறு கடையில் வாங்குறேன்னா அதே கடையில் போய் விடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே எல்லாருமே செருப்பை வாங்கிட்டு போய் வேறு கடையில் போய் விட்டு அங்கே இந்த தேங்காய் புல் அதெல்லாம் வாங்கிட்டு போய் சாமி கொடுத்துட்டு மறுபடியும் வந்து செருப்பு மாட்டிட்டு போனாங்க. போகும்போது ஆளையும் செருப்பையும் பாரு அப்படின்னு சொன்னாங்க அந்த பூக்கடை அம்மா. இவங்க ஆளையும் பாரு செருப்பு விடு செருப்பை விடுன்னு சொல்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே மாட்டி போயிட்டாங்க. இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, கோணாங்கி ஆடுறவங்கள குடுமி சும்மா ஆடுமா அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? கோணாங்கி அடிக்கிறவங்களோட குடுமி வச்சுருப்பாங்க, அவங்க குடுமி சும்மா ஆடுமா? அடித்தாதானே ஆடும். அதை போல தான் செருப்பு விட்டா சும்மா பார்த்துப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க. அதனால தான் அந்த பூ ஏதாவது வாங்கினாதான் அவங்க விடுவாங்க. அதனால தான் கோணாங்கி ஆடுறவங்களோட குடுமி சும்மா ஆடுமா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம பக்கத்தில் இருக்க பெல்லையும் சொல்லுங்க. பாய் பாய்.